ஓம் சாந்தி. இந்த மானிட வாழ்க்கையில் நமக்கு தெரிந்த இந்த ஒரு பிறவியில் ராஜயோகம் பயின்றதால் திரிகால தரிசி ஆக்கி வைத்தார் இறைவன். அவர் அருள் அது நாம் கிடைக்கப் பெற்றோம். அது தெரியாததால், கர்மத்தின் விதியின் ஆழமும் தெரியாததால் பல கேள்விகளை எழுப்பி பக்தியும் ஒருபுறம் செய்து கொண்டு அவரிடம் புலம்பிக் கொண்டிருந்தோம். அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைத்ததால் முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம். நினைவு தங்கு தடையின்றி தொடர்கிறது. அதனால் சக்தி நிரம்புகிறது. ஆத்மாவில் அமைதி நிரம்புகிறது. பேரின்பம், அதீந்திரிய சுகம் அனைத்தையும் அனுபவம் செய்வதால் அந்த நிலை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று மனம் புத்தி விரும்புகிறது. நாளுக்கு நாள் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. இன்னும் உயர்ந்த நிலை செல்ல வேண்டும் என்று தந்தை நமக்கு தினமும் ஒரு வீட்டுப்பாடம் கொடுக்கின்றார். இன்று என்ன வீட்டுப்பாடம் கொடுக்கிறார் என்று பார்ப்போம். எந்த ஒரு மனிதனும் கண்ணாடியின் முன் நின்ற உடனே தனது காட்சியை செய்து கொள்கிறார், சாட்சாத்காரத்தை. அதே போன்று உங்களது ஆன்மீக ஸ்திதி சக்தி ரூபம் என்ற கண்ணாடியின் முன் எந்த ஆத்மா வந்தாலும் அவர் ஒரு வினாடியில் சுயரூபத்தின் தரிசனம் அல்லது சாட்சாத்காரம் செய்துவிட வேண்டும். உங்களது ஒவ்வொரு செயலிலும் நடத்தையிலும் ஆன்மீக கவர்ச்சி இருக்க வேண்டும். யார் தூய்மை மற்றும் ஆன்மீக பலம் உடைய ஆத்மாக்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் தன் பக்கம் கவர்ந்து இழுப்பார்கள். அவசியம் தானாகவே கவர்ந்து இழுக்கும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அந்த அளவுக்கு நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். ஞான சிந்தனையும் செய்ய வேண்டும். தனக்குத்தானே உள்முகம் நோக்கி நான் ஆத்மா என்று ஆத்ம தரிசனத்தை துல்லியமாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நினைவு யாத்திரை கரெக்டாக இருக்கும், விதிமுறைப்படி இருக்கும். அதனால் சக்தி ரூபமாகுவோம். அந்த சக்தியின் ஆதாரத்தில் நம் முன் வருபவர்களுக்கு கட்டாயம் சாட்சாத்காரம் ஆகும். வர இருக்கின்ற காலங்களில் அதிகமாக நடைபெறும். ஆகவே இன்றே நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நடத்தையிலும் ஆன்மீக கவர்ச்சி இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். யோகத்திலும் இருக்க வேண்டும், சேவையும் செய்ய வேண்டும். ஆகவே அதே போல் நம்மை வளர்த்துக் கொள்வோம், தகுதி உள்ளவராக ஆக்கிக் கொள்வோம். நம்முடைய ஆத்மா திருப்தி என்ற குணத்தை கொண்டு வந்துவிடும். ஓம் சாந்தி.